நீங்கள் மீண்டும் கட்டப்படுவீர்கள் என்னும் இந்த கர்த்தருடைய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருக்கும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபம் செய்ய விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். பரிசுத்த வேதாகமத்திலே யோசுவாவுடைய புத்தகம் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இந்த வேத வசனம் சொல்லுவதை பார்க்கிறோம். இன்றைய நாள்ல அநேகருடைய வாழ்க்கையில அநேக எதிரிகள் எழும்பி நிற்கிறார்கள். கூடுதலான காரியங்கள் காரணம் இல்லாம எழும்புகிற எதிரிகள், வேலை செய்யற இடத்துல, சபையில, ஊழியம் செய்யற இடத்துல, குடும்பத்துல காரணம் இல்லாமல் விருதாவாய் எழும்புகிறவர்கள் போல வேகமாய் எழும்புகிறார்கள். எழும்பி வீணான பிரச்சனைகளை உருவாக்கி நெருக்கங்களை உண்டாக்கி மனஸ்தாபங்களும் கசப்புகளும் கோபங்களும் மன்னியாமைகளும் பகைகளும் விரோதங்களையும் உண்டாக்கி அதில் ஒரு மகிழ்ச்சி அடைகிறதை பார்க்கிறோம். இந்த காலத்திலே வேதம் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் யோசுவாவுக்கு ஆண்டவர் சொன்னார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாய் நிற்பதில்லை, அதாவது எதிர்த்து நிற்பதில்லை என்று. இந்த வசனத்தை எல்லாரும் பிடித்து கொண்டு தேவன் மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடும் இருந்தார், அதே போல என்னோடும் இருக்கிறார் என்று சொல்லுவது ஒரு விசுவாச வார்த்தை தான். ஆனாலும் ஏன் தேவன் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் என்று யோசுவாக்கு சொன்னாரண்டா, வேதம் சொல்லுகிறது, மோசேக்கு பிற்பாடு யோசுவாவை கர்த்தர் கொண்டு வந்தார். இந்த யோசுவாவுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு எப்பொழுதும் பிரியாதிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. நாங்கள் வேதமும் படிப்பதில்லை, ஆலயத்துக்கும் ஒழுங்காய் போவதும் இல்லை, ஜெபமும் ஒழுங்காய் செய்வதில்லை. இந்த நேரத்தில தேவன் மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடும் இருந்தது போல எங்களோடும் இருப்பார். ஆதலால் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்ற வாக்குத்தத்தத்தை உங்களுடைய வீட்டில நீங்க பிரிண்ட் பண்ணி ஒட்டி வைத்திருக்கலாம், உங்களோட கார்ல வைத்திருக்கலாம், உங்களோட மனசுல வைத்திருக்கலாம். ஆனா நீங்க ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு யோசுவா எப்பொழுதும் பிரியாது இருந்தது போல நீங்க இருக்கிறீங்களா? அப்படி இல்லாமல் இருந்து கொண்டு ஒருவனு உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, அதுவும் நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் அந்த மரிக்கும் கடைசி தருணம் வரைக்கும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்ற வாக்குத்தத்தத்தை நீங்கள் விசுவாசிப்பது எப்படி? நீங்கள் நம்புவது எப்படி? உங்களோட வாழ்க்கை சரியாய் ஆண்டவருக்கு முன்பாய் இல்லை. ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு யோசுவா பிரியாதிருந்தது போல எப்பொழுதும் ஜெபத்தோடு தேவனோடு காத்திருந்து நீங்கள் தேவனோடு நடக்க பழகி கொள்ளணும். ஆவியில தேவனோடு சஞ்சரிக்க பழக வேணும். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னது, மோசேயோடு இருந்தது போல மோசேயோ சிநேகிதனாக முகமுகமாய் கர்த்தர் பேசினார். ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு எப்பொழுதும் பிரியாதிருந்த யோசுவாவோடு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நீ எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருந்து கொள் என்று சொல்லுகிற ஆண்டவரை பார்க்கிறோம். அங்கே தேவனுடைய வேதத்தை நீ எப்பொழுதும் இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிரு என்று சொல்லுவதை பார்க்கிறோம். அப்பொழுது நீ போகிற இடமெல்லாம் காரியத்தை வாய்க்க பண்ணுவாய், ஜெயங்கொள்ளுவாய் என்று ஆண்டவர் யோசுவாவோடு பேசுவதை பார்க்கிறோம். நாங்கள் இன்றைய நாட்களில் அநேக கிறிஸ்தவர்களுடைய இது தாங்க அந்த வாக்குத்தத்தத்துக்கு பாத்திரவான்கள் அல்ல, தங்களை அதுக்கு ஏற்றபடி பாத்திரவான்களாய் மாற்றும்படி தகுதிப்படுத்துவதும் இல்லை. ஆனா நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்காக உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்கிற வாக்குத்தத்தத்தை வைத்து கொண்டு நாங்கள் ஒரு வீராப்பு, வெறும் வீராப்பு பேசுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களோட வாழ்க்கையிலே நடக்காது. ஆகவே நீங்க இன்றைய நாள்ல மோசேயோடு தேவன் இருந்தது போல யோசுவாவோடும் இருந்தார். யோசுவா ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தார். அதனால இந்த யோசுவா ஆண்டவர் கொடுக்கிறார், நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று. ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இருப்பாரானால் உங்களுக்கு தேவன் கூட பாதுகாப்பு செய்வதனால ஒருவரும் உயிரோடு இருக்க நாளெல்லாம் உங்களுக்கு முன்னே எதிர்த்து பேசவோ, எதிர்த்து காரியங்களை செய்யவோ, பில்லி சூனியங்களை செய்யவோ, மாந்திரிகங்களை செய்யவோ, பொல்லாப்பு செய்யவோ, யோசேப்ப குழியில விழுத்தினது போல விழுத்தவோ, பொல்லாத காரியங்களை மனிதர்கள் திட்டமிட்டு வேலை செய்யற இடத்துல, ஊழியத்துல, சபையில செய்து உங்களை விழுத்தி வெக்கப்படுத்தி அவமானப்படுத்தி அதுல மகிழ முடியாமல் போய்விடும். தேவன் மோசேயோடு இருந்தது போல உங்களோடும் கூட இருக்க விரும்புகிறார். நீங்கள் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருந்து எப்பொழுதும் தேவனையே தரிசித்துக் கொண்டு தேவனோட பேசிக்கொண்டு தேவனுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்த யோசுவாவை போல நீங்களும் இருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களுக்கு வாக்களிக்கிறார், நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று. இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறது மாத்திரம் அல்ல, நீங்கள் தேவனோடு நெருங்கி சேர வேண்டியவர்களாய் உங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி நீங்க மாற்றி கொள்ளாவிட்டால் உங்களோட வாழ்க்கையில் இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையில அநேகர் உங்களை எதிர்த்து நிற்கலாம். கணவன் கூட எதிர்த்து நிற்கலாம், மனைவி எதிர்த்து நிற்கலாம், மனைவி வீட்டார் எதிர்த்து நிற்கலாம், கணவன் வீட்டார் எதிர்த்து நிற்கலாம், நண்பர்கள் எதிர்த்து நிற்கலாம்.
வேலை செய்யற இடத்துல சக தொழிலாளிகள் அல்லது முதலாளி உங்களை எதிர்த்து நிக்கலாம். படிக்கிற இடத்துல ஆசிரியர் எதிர்த்து நிக்கலாம், அல்லது கூட இருக்கிற படிக்கிற பிள்ளைகள் எதிர்த்து நிக்கலாம். நீங்க போகிற இடமெல்லாம் எதிர்ப்பு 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 சந்தித்து கொண்டே இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து இருப்பீர்களானால் உங்களோட வாழ்க்கை ஆசாரிப்பு கூடாரம் என்பது தேவனோடு இணைந்திருப்பதை குறிக்கிறது. அவ்வெளியிலே உலகத்திலே சுத்தி கொண்டு தெரியாமல் ஆண்டவரே பிடித்து கொண்டு நீங்க வாழ்வீர்களானால் இன்றைய நாள் ஆண்டவராகிய தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று. இந்த வாக்குத்தத்தம் உங்களோட வாழ்க்கையிலே நிறைவேறவும் உங்களுக்கு எதிர்த்து நிற்கிற ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் மடங்கடிக்கும்படியாக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நாம் இணைந்து ஜெபிப்போமா? ஆம், அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிற வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரை அநேகர் எதிர்த்து நிற்கிறார்கள் அப்பா. பிசாசுகள் எதிர்த்து நிற்கிறது, மனிதர்கள் எதிர்த்து நிற்கிறார்கள், அதிகாரிகள் எதிர்த்து நிற்கிறார்கள், சபையிலே ஊழியர்கள், ஊழியக்காரிகள், விசுவாசிகள் எதிர்த்து நிற்கிறார்கள். செய்யாத குற்றத்தை சுமத்தி குற்றப்படுத்தி ஆண்டவரை வெட்கப்படுத்தி மகிழ்கிறவர்களாய் இருக்கிறார்கள். இதோ நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இந்த நிமிஷம் முதல் உம்மோடு சஞ்சரிக்க உமக்கு அதிக நேரத்தை கொடுத்து உம்முடைய சமூகத்துல காத்திருக்கும்படி தீர்மானம் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு எதிராக எழும்பியிருக்கிற சகல ஆயுதங்களையும் எதிர்ப்புகளையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாகும்படி கட்டளையிடுகிறேன். அவைகள் அப்படியே அழிந்து நிர்மூலமாகி போவதாக. கர்த்தர் மோசேயோடு இருந்தது போல இந்த பிள்ளைகளோடு கூட இருந்து நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி நான் ஆசீர்வதிக்கிறேன். அப்படியாய் அவர்களை காப்பீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இனிமேல் ஒருவனும் நீங்க உயிரோடு இருக்க நாளெல்லாம் எதிர்த்து நிற்பதே இல்லை. ஏனென்றால் நீங்க தேவனோடு அதிக நேரம் கொடுத்து விட்டீங்க. ஆதலால் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமென்.